ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் நம்முடைய தலைவர் அவர்களை தேர்ந்தெடுத்து முதலமைச்சரா அமர வச்சாங்க. நம்முடைய தலைவர் வந்து யார் காலையும் பிடிச்சி தவழ்ந்து போய் யார் காலையும் பிடிச்சி முதலமைச்சர் ஆகல. நான் நான் யார சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். திரு பாலம் பாலம் தாங்கி பழனிசாமி மாதிரி நம்முடைய தலைவர் கிடையாது. நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், கலைஞருடைய மகன். அவர் மக்களை சந்திச்சு மக்கள் வாக்களிச்சு மக்கள் அவரை முதலமைச்சரா தேர்ந்தெடுத்தாங்க. சரியா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாம பதவி பொறுப்பேற்கும் பொழுது என்ன நிலைமை? கோவிட் பெருந்தொற்று இரண்டாவது பேரலை. அப்போ ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொன்னாரு? வந்து எட்டி பார்த்தாரா? தமிழ்நாட்டு மக்களை எட்டி பார்த்தாரா? வந்து பார்த்தாரா? என்ன சொன்னாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் பூட்டிக்கோங்க, எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கோங்க, யாரும் வீட்டை விட்டு வெளில வந்துறாங்க வந்துடாதீங்க, தெருவுக்கு வந்துடாதீங்க, எல்லா கடையும் இழுத்து மூடுங்க. அப்படி தெருவுக்கு வந்தீங்கன்னா வெளியில வந்தீங்கன்னா உங்களை போலீஸ் கைது செய்யும், ராணுவம் கைது செய்யும், தடியடி நடத்துவோம் சொன்னாரா இல்லையா? ஒன்னே ஒண்ணு சொன்னாரு, எல்லாரும் தெருவுக்கு வந்து விளக்கேத்துங்க, விளக்கு பிடிங்க, விளக்கு பிடிச்சிட்டு கையில ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, ஒலி எழுப்புங்க. நீங்க எழுப்புற ஒலியில கொரோனா வைரஸ் பயந்து ஓடி போயிடும். நீங்க இப்ப சிரிக்கிறீங்க, ஆனா உங்களை நிறைய பேர் அதை செஞ்சிருப்பீங்க, செஞ்சிருப்பீங்கல்ல? சும்மா சொல்லுங்க, எல்லாருக்கும் பயத்துல செஞ்சிருப்பாங்க. சத்தியமா நான் செய்யல. இதுதான் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கோவிட் டைம்ல செஞ்சது. நாம இத்தனைக்கும் ஊசி கேட்டோம். தமிழ்நாட்டு மக்கள், தமிழக முதலமைச்சர் ஊசி கொடுங்க, நாங்க ஊசி போட்டுக்கிறோம்னு சொன்னோம். அப்ப பாத்தீங்கன்னா நடிகர் விவேக் இருக்காருல்ல, நகைச்சுவை நடிகர் விவேக் அவர்கள் இந்த ஊசியை போட்டுட்டு இரண்டாவது நாள் இறந்துட்டார். ஆனா எல்லாரும் பயந்துட்டாங்க, ஒரு ஊசி போட்டதுனாலதான் இறந்துட்டாருன்னு பயந்துட்டாங்க. ஆனா அதுக்கு அது கிடையாது, அது காரணம் கிடையாது. அவருக்கு வேற மருத்துவ பிரச்சனைகள் இருந்ததுனால அவர் இறந்துட்டார். அதனால தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்ல, இந்தியாவில இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் பயந்துட்டாங்க, ஊசி போட்டா இறந்துருவோம் அப்படின்னு பயந்தாங்க. ஆனா நம்முடைய தலைவர், கழக தலைவர், முதலமைச்சர் தான் கோவிட விரட்டி அடிக்கிறதுக்கு ஒரே மருத்துவ விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஊசி போட்டா மட்டும்தான் கோவிட்ல இருந்து வெளில வர முடியும்னு முதல் ஊசி அவரே போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல கோவிட் வார்டுக்குள்ள போய் பிபி கிட்ட போட்டுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய கோவிட் மருத்துவமனை நோயாளிகளுக்கு தரமான மருத்துவம் பார்க்கப்படுதான்னு ஆய்வு செஞ்ச இந்தியாவிலே தைரியமான ஒரே முதலமைச்சர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான்.
அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே அதிகமான கோவிட் ஊசி போட்டு இந்தியாவிலேயே ஒரு மாநிலம் விரைவில் மிக அதிகமாக கோவிட் தொற்றிலிருந்து வெளில வந்த மாநிலம் எது தெரியுமா? நம்முடைய தமிழ்நாடு தான். அதற்கு காரணம் இங்க வந்திருக்கக்கூடிய தான் தமிழ்நாட்டு மக்கள் தான் அதற்கு காரணம். நாம இந்தியாவுக்கே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திருக்கோம், இந்தியாவிற்கே ஒரு எடுத்துக்காட்டா இருந்திருக்கிறோம். எப்படி சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல அவர் இந்தியா முழுக்க ஜெயிச்சாங்க. ஆனா தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல மட்டும்தான் விழிப்புணர்வா இருந்தோம். அதே மாதிரி கோவிட் நேரத்திலையும் தமிழ்நாட்டு மக்கள் தான் விழிப்புணர்வா இருந்து ஊசி போட்டு இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டா இருந்தோம். அப்போ மிகப்பெரிய கடும் நிதி நெருக்கடி. எதிர்கட்சி என்ன சொன்னாங்க? எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற முடியாது, நிதி இல்லைன்னாங்க. ஆனா தலைவர் அவர்கள் முதலமைச்சராகி ஐந்து கையெழுத்து போட்டார். அதுல முதல் கையெழுத்து, மகளிருக்கு எத்தனை பேர் வந்திருக்கீங்க? ஆயிரக்கணக்கில் வந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். முதல் கையெழுத்து மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையா? இப்போ நான் எட்டு நாளா தமிழ்நாடு முழுக்க சுத்திட்டு இருக்கேமா. எங்க பார்த்தாலும் இந்த பிங்க் பஸ் தான். எங்க பார்த்தாலும் நீங்க தான் பஸ் ஓனர்ஸ். எங்க வேணா ஏறிக்கிறீங்க, எங்க வேணா இறங்கிக்கிறீங்க. அதாவது நானூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி பயணங்களை நீங்க மேற்கொண்டிருக்கிறீங்க. நான் இதை நகைச்சுவைக்காக சொல்லல, உங்களுக்கு கிண்டல் பண்றதுக்காக சொல்லல. அதுதான் இந்த திட்டத்துடைய வெற்றி. ஒரு அரசு ஒரு அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வருதுன்னா அந்த திட்டத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமான பேர் உபயோகப்படுத்துறாங்களோ அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி, அந்த அரசினுடைய வெற்றி, அந்த முதலமைச்சருடைய வெற்றி. இதுதான் திராவிட மாடல் அரசு. எல்லாரும் கேட்கிறாங்களே திராவிட மாடல் அரசு என்னன்னு. நம்ம தலைவர் சொல்றாங்க, எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல் அரசு. அது மட்டும் இல்ல, இன்னொரு திட்டம். இங்க இத்தனை மகளிர் வந்திருக்கீங்க, ஆயிரக்கணக்கான மகளிர் வந்திருக்கீங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாது, பெண்களுக்கு படிப்பதற்கு உரிமை கிடையாது, பெண்கள் யாரோடையும் பேச முடியாது, பெண்கள் வேலைக்கு போக முடியாது. இன்னும் சொல்ல போனா பெண்கள் மேலாடை அணிவதற்கு தடை விதிக்கப்பட்டது. ஆனா அதையெல்லாம் அந்த தடையெல்லாம் உடைச்சதுதான் நம்முடைய சமூக நீதி இயக்கம். பெண்களுடைய விடுதலைக்காக போராடியதுதான் தந்தை பெரியார் அவர்கள். பெண்கள் படிக்கணும்னு போராடியதுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்தவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். நம்ம தலைவர் என்ன பண்ணாரு? பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும். பள்ளிக்கூடத்துக்கு போனா மட்டும் பத்தாது, கல்லூரிக்கு போய் படிக்கணும், மேற்கல்வி படிக்கணும், காலேஜ் படிக்கணும். காலேஜ் படிச்சா மட்டும் பத்தாது, வேலைக்கு போகணும், பெண்கள் சொந்த காலில் நிக்கணும்னு தலைவர் புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டத்தை உருவாக்குனார். ஒன்னாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய பெண்கள், அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பெண்கள் காலேஜில் போய் சேர்ந்தா, அது அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கல்வி ஊக்க தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி வங்கி கணக்குல வைப்பு தொகை வைக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு மூணு வருஷத்துல மட்டும் மூன்று லட்சம் மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்ப தலைவர் அவர்கள் ஆண்களுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டார். தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டத்தின் கீழே அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி படிக்க போகக்கூடிய மாணவர்கள் எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும் ஆண்களுக்கும் மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் தலைவர் அறிவிச்சிருக்கிறார். இது நம்ம தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். அதே மாதிரி இன்னொரு திட்டமா, இதுவும் நம்ம தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். அதாவது நம்ம விடிய காலையில சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் இருப்பாங்க. ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் இருக்காங்க. அவங்க காலையில எந்திரிச்சு, நீங்க தானே, அவங்க காலையில எந்திரிச்சு சமைச்சு குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு நேரம் இருக்காது. வெறும் வயிற்றுல பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிருவாங்க. அனுப்பிச்சிட்டு வேலைக்கு போய் அதே நினைப்பா இருப்பாங்க, குழந்தை நினைப்பாவே இருப்பாங்க. பசியோடு அமிச்சமே, சாப்பிட்டானா, தூங்கிட்டானா, படிச்சானா அப்படின்ற ஒரு கவலையில இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறார். அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். ஒன்னாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளும் தினமும் பதினெட்டு லட்சம் மாணவர்கள் காலையில பள்ளிக்கூடத்துக்கு போனாங்கன்னா முதல்ல அவங்களுக்கு தரமான காலை டிஃபன், அதன் பிறகுதான் கல்வி. இப்ப பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் வாழ்த்துறாங்க. பெற்றோர்கள் தைரியமா பையனை அனுப்புறாங்க. என் பையனை பாத்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, என் பையனுக்கு சாப்பாடு போட்டு கல்வி கத்துக் கொடுக்க நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு அப்படின்னு வாழ்த்துறாங்க. இதுதான்மா திராவிட மாடல் அரசு. இப்போ இந்த இந்த திட்டங்களை எல்லாம் பக்கத்து மாநிலம் கர்நாடகா, தெலுங்கானா இங்கேருந்து வந்து பார்த்து எப்படி இந்த திட்டத்தை இவ்வளவு சிறப்பா செயல்படுத்துறீங்கன்னு சொல்லி அந்தந்த மாநிலங்களுக்கு இந்த திட்டத்தை எடுத்துட்டு போறாங்க. இதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய திராவிட மாடல் அரசு திட்டத்துக்கு கிடைச்ச வெற்றி. கடைசியா ஒண்ணு சொல்லிடுறேன், இதுதான் நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன மிக மிக முக்கியமான திட்டம். இது சில பேருக்கு வந்திருக்கு, சில பேருக்கு வரல. நான் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இதுல விண்ணப்பிச்சவங்க இதுல விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர். இப்ப ஏற்கனவே செப்டம்பர் மாசத்துல இருந்து ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு இந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. சில பேருக்கு குறைகள் இருக்கு. சில பேர் என்ன சொல்றாங்க, என் வீட்டுக்கு வந்திருக்கு, பக்கத்து வீட்டுக்கு வரல, எதிர் வீட்டு பொண்ணுக்கு வந்திருக்கு, என் வீட்டுக்கு வரல. இது மிகப்பெரிய திட்டமா, இது ரெண்டு மூணு சரி பண்ண முடியாது. வெரிஃபிகேஷன் இருக்கு, சரி பார்க்கணும். நான் உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு உறுதி கொடுக்கிறேன். இப்ப தேர்தல் முடிஞ்சு ஒரு இரண்டு மூணு மாசத்துல இதை சரி செஞ்சு, இந்த குறைகள்லாம் சரி செஞ்சு சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு நிச்சயமாக அந்த உறுதி செய்யப்பட்ட தகுதி வாய்ந்த ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக வழங்கப்படும். தமிழ்நாட்டுல சரி, நம்ம இந்த பக்கம் இந்த பக்கம் உட்கார்ந்துருக்கோம், எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறோம், என்னென்ன சாதனைகள் செய்ய போறோம், என்னென்ன தேர்தல் வாக்குறுதி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.